Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நல்ல போதனைகள். இன்றைய தியான வசனம் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. தியானம். பாடசாலையிலே எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனானவனுக்கு முதல் தவணைக்குரிய பரீட்சை முடிவுகளின் அறிக்கை கொடுக்கப்பட்டது. அந்த அறிக்கையின்படி அவன் முக்கியமான பாடங்களை தவறவிட்டதால் அவன் அந்த பாடங்களிலே சித்தி பெறவில்லை. அவனுடைய வகுப்பாசிரியர் அவனையும் அவன் பெற்றோரையும் அழைத்து அவனை நோக்கி, இது முதல் தவணை, இன்னும் காலம் இருக்கின்றது. நீ இன்ன பிரகாரமாக உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த வேண்டும். எதையெல்லாம் விட்டுவிட வேண்டும், எப்படியாக படிக்க வேண்டும், என்னென்ன காரியங்களிலே கரிசனை செலுத்த வேண்டும் என்று கூறினார். இந்த நிலைமையிலே போவாயானால் நீ எட்டாம் வகுப்பில் சித்தி பெற மாட்டாய் என்பதை மனதிலே வைத்துக்கொள் என்று அவனை கடிந்து கொண்டு ஆலோசனை கூறினார். பிரியமானவர்களே, அந்த ஆசிரியர் தன்னுடைய வேலையை முறைப்படி செய்தார். அதனால் அந்த மாணவனுடைய பெற்றோர், நீங்கள் எங்கள் மகனின் மனதை நோக பண்ணிவிட்டீர்கள், நீங்கள் கொடுத்த முன்னேற்ற அறிக்கையினாலே என் மகன் வெட்கப்பட்டு போனான், இப்படியான தீர்ப்பு கொடுப்பது நாகரிகம் அல்ல என்று கூற முடியுமோ? இல்லை. அதுபோலவே போதிக்கின்றவர்கள் அவர்கள் பெற்றோராகவோ மூத்தவர்களாகவோ மூப்பர்களாகவோ போதகர்களாகவோ இருக்கலாம். போதனையிலே அரவணைப்பு மாத்திரமல்ல, உண்மையான அன்புள்ள போதனையிலே அரவணைப்போடு எச்சரிப்பும் கண்டிப்பும் சீர்திருத்துதலும் வழிகாட்டுதலும் சில வேளைகளிலே தண்டிப்பும் அடங்கியிருக்கும். அப்படியான போதனைகள் நியாய தீர்ப்பு அல்ல, நியாய தீர்ப்பிலே தப்பிக்கொள்ளும் வழியாக இருக்கும். ஆனால் இன்று சிலர் தவறுகள் நடக்கும் போது சுட்டி காண்பிக்காமல் அவைகளை பாராமுகமாக விட்டுவிடுகின்றார்கள். தங்கள் ஸ்தாபனங்களை பாவிகளின் சரணாலயம் என்று கூறிக்கொள்கின்றார்கள். குற்றம் குறைகளை கண்டித்துணர்த்துவதில்லை. அவர்களை தங்களோடு தக்க வைப்பதற்காக சத்தியத்தை அவர்களுக்கு மறைத்து வைக்கின்றார்கள். அதனால் சில விசுவாசிகள் தங்கள் தவறுகளை உணராமல் அவைகளை துணிகரமாக செய்து வருகின்றார்கள். நீங்களோ அப்படிப்பட்டவராயிராமல் போதனைக்கு செவி கொடுங்கள். உங்கள் வழிகளை தேவ வார்த்தையின்படி சீர்படுத்தி சீர்பொருந்துங்கள். ஜெபம் செய்வோம். போதித்து நடத்துகின்ற என் தேவனாகிய கர்த்தரே, உம்முடைய ஆலோசனைகளையும் எச்சரிப்புகளையும் நான் தள்ளி போடாமல் அவைகளை நன்மையாக கருதி ஏற்றுக்கொள்ள நல்மனதை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.